சரியான தெளிவான ஆடு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? 17,000. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிக்கிங்க ஐயா?
சொன்னது ஒரே வேலை தான், ஒரே வேலை நமக்கு பிடிச்சது வாங்கியிருக்கோம்.
சொன்னது ஒரே விலை தான், ஒரேக்கு. சரிங்கண்ணா. ஆனால் அதாவது ஆடு செனை இருக்குமா வெத்த ஆடா? செனை ஆடு தான். எத்தனை மாதம் செனை இருக்கும்னு?
அது சொல்லலை, செனைன்னு சொன்னாங்க.
செனைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உறுதி செனை இருக்கும்னு பார்க்க. ஆடு நல்லா தெளிவான ஆடா இருக்கு. ஆனால் எந்த ஊர் கொண்டு போறீங்க? எந்த ஊர்னா கொண்டு போறீங்க? புதுக்கோட்டை கொண்டு போறீங்க. சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம். சூப்பரான ஆடு. பல் செட் எப்படின்னு இருக்கு? பல் நல்லா இருக்கு. ஆடு வளர்த்துக்கலாம், இன்னும் 4-5 வருஷம் வளர்த்துக்கலாம் அண்ணே. சரிங்கண்ணே, தெளிவா இருக்கு அண்ணே. ஒரு குட்டி தான் போட்டிருக்கா? ரெண்டு குட்டி போட்டு ஒரு குட்டி இதாகி போச்சு. இது கிடா குட்டியா பொட்டை குட்டியா? இது பொட்டை. ஆனால் ஆடு பல்லு பின்னு பல்ல நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
எந்த வேலை பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க?
20 ரூபா சொன்னாங்க, 16 ரூபா.
20 ரூபா சொன்னாங்க, 16 ரூபான்னு முடிச்சிருக்கு. மடுலாம் நல்ல மடுக்கட்டு என்னண்ணே. சரிங்கண்ணே, மடுக்கட்டு நல்லா இருக்கு. பால் இருக்கானே நல்லா, அதுக்கே தகுந்த பால் பால் இருக்கு. ஆனால் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் மிளகு தான்.
மிளகு நத்தம். இன்னும் வேற ஆடு வாங்கியிருக்கீங்களா? ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
ஒன்று தான் வாங்கி.
ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க. ஆடு நல்லா தெளிவாக இருக்கு. ஆனால் தடுப்பூசி எதுவும் போடணுமா குட்டிக்கு?
இல்லை, போட வேண்டாம்.
எதுவும் போட வேண்டாம். சரிண்ணே, நல்ல முகலட்சணமான ஆடு, நல்ல தெளிவாக இருக்கு. என்னென்ன ஆடு வளர்த்துக்கலாம். ஒரு 4 வருஷம் வளர்த்துக்கலாமா?
2 3 வருஷம் வச்சுக்கலாம்.
3 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ, தெளிவாக இருக்கா. இது என்ன விலைண்ணே வாங்கியிருக்கீங்க?
10,000.
10,000 ரூபா. அண்ணே, இன்னைக்கு என்ன விலை சொன்னாங்க, எப்படி குறைச்சிங்க?
13,000 சொன்னாங்க.
13 சொன்னாங்க, நீங்கள் குறைச்சி வாங்கியிருக்கீங்க. குட்டி நல்லா தெளிவான குட்டி என்னண்ணே. ஆனால் பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
பல்லு போடல.
பல்லே போடலை. நல்ல முகலட்சணம் இருக்கு என்னண்ணே. ஏன்னா ஆட்டுக்கா வளர்ப்புக்கா கோயிலுக்கா எப்படி?
இது மாமு கடைக்கு போகுது.
மாமங்கடாய்க்கு போகுது. அதனால தான் இந்த அழகு என்னண்ணே. சரிங்க. ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ வந்து இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்ண்ணே?
இது ஒரு 8 மாதம்.
8 மாதம் இருக்கும். 8 மாதம் இருந்தால் நல்ல ஒரு தெளிவான வளர்ப்பு என்னண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ வந்து எட்டயபுரம் பொட்டு கொம்பு உருவி விட்டுருக்காங்க என்னண்ணே.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணே. அண்ணே, இது அதாவது நம்ம 10,000 ரூபா ரேட்டு பரவாயில்ல. இன்னைக்கு சந்தை விளாட்றோம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. என்ன விலை நீங்கள் எதிர்பார்த்தீங்க?
நாங்கள் ஒரு
9 ரூபா எதிர்பார்த்தீங்க, 10 ரூபா வந்ததுக்கு. சரிங்கண்ணே. குட்டியோட இருக்கு. ஆடு பல்லு பின்ன பல்லு இன்னும் சேரல, பல்லே போடலை.
பல்லு இன்னும் சேரல, போடல.
சரிங்க, பல்லு போடல. தலையீத்து அப்படின்னா தலையீத்து.
ஆ, தலையுது.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது வந்து 9 ரூபாய்.
9,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. 9,000 ரூபா எப்படின்னா இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல,
விலை நிலவரம் பரவாயில்ல. குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
சரி.
கிடா குட்டி. சரிங்கண்ணே, கிடா குட்டினாலும் நம்மளுக்கு பரவாயில்ல தான். 9,000 ரூபா அண்ணன் தான் இன்னைக்கு சொல்லியிருக்காப்புல சந்தை நிலவரம் பரவாயில்லன்னு திருப்தி அமைஞ்சதுக்கு என்னண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, இதை கொண்டு போகணுன்னா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடணுமா?
போடணும், நம்ம போடாம தடுப்பு போடணும்.
கண்டிப்பாக நம்ம தடுப்பூசி போட்டுறணும். ஏன்னா அவங்க போட்டாங்களா போடலையான்னு தெரில. சரிங்கண்ணே. ஆனால் என்ன விலை சொன்னாங்க?
இது வந்து 12 ரூபா சொன்னாங்க.
12 ரூபா சொன்னாங்க. 12 ரூபாலேருந்து 9,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆனால் ஆடு கொஞ்சம் மெலிசலாக இருக்கு என்னண்ணே. மெலிசலாக இருக்குது. எப்போ மேய்ச்சல் விடுவீங்களா, கையேற வைப்பீங்களா?
இடம் காணாமல் இருக்கு.
இற காணாமல் இருக்குது. நம்ம போய் இற வைக்கணும்.
நம்ம கையற போனால் தடுத்துடுவோம்.
கையேற போட்டால் தேத்தி விட்டுறலாம். சரிங்கண்ணே. ஆனால் குட்டி நல்ல கலரு, ஆடும் நல்லா தெளிவாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் இற போட்டால் நல்லா தேத்திடலாங்கிறீங்க. இன்றைக்கி அப்புறம் நிலவரம் பரவாயில்ல. எந்த ஊரில் போகிறீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ, 19. என்ன விலை சொன்னாங்க?
தம்பி சொல்ற கேளுங்க, ரெண்டு நிப்பாட்டுங்க.
நல்ல வியாபாரம்.
என்னண்ணே 23 சொன்னாங்க, அதை குறைச்சி 19க்கு வாங்கியிருக்கிறீங்க.
23 நாங்க
ஆனால் அதாவது ஆட்டுக்குன்னா இப்போ எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு கடா கொண்டு போறீங்க? 40 ஆட்டுக்கு போட்டுக்கலாம். இந்த ஒரு கடா தான். பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே? பல்லு 4 பல்லு. பல்லுன்னா இன்னும் ஒரு 2 வருஷம் வளர்த்துக்கலாமா?
ஆமா, இன்னும் 4 வருஷம் மேல.
2 வருஷம் 4 வருஷம் கூட வளர்த்துக்கலாங்கிறீங்க. ஆனால் நல்ல புளியம்போர் கலர் தானே. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சந்தைக்கு எப்போ வந்தீங்க, எப்போ அந்த கடை அமைஞ்சுது?
காலைல ஒரு 6:30க்கு வந்தோம்.
6:30க்கே வந்துட்டீங்க. எத்தனை கடை அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க?
அது பார்த்தோம், ஒரு 10 கடாய் பார்த்தோம்.
10 கடை பார்த்துருப்பீங்க. அதில் இந்த கடை மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி, ரேட்டும் பிடிச்சிருக்கு. இந்த ரேட்டு சரியான ரேட்டு தானே? 19,000 ரூபா இந்த ஆட்டுக்கு கரெக்டு தான், வாங்கலாம். சரிங்கண்ணே. நல்ல முகலட்சணம் இருக்குது. சரிங்கண்ணே. புளியம்போது தான், கிளிமூக்கு. சரிங்கண்ணே. ஆ என்ன வளர்ப்புக்கு தான். என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு இந்த கடை? என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க? 12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? 12,000 ரூபான்னு அந்த கடை இப்போ தான் வந்திருக்கீங்க. நல்லா சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கு, பரவலாம் ஓடிட்டு இருக்கு. முதல் என்ன விலைக்கு இந்த கடாயை கேட்டீங்க? 13 சொன்னாங்க, 1000 ரூபா குறைச்சி 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. என்ன இட மதிப்புன்னு விழும்?
இடம் மதிப்பு என்ன?
10 கிலோ விழும். அதாவது 10 கிலோ குட்டி 12,000 ரூபா வந்துட்டு. சரிங்கண்ணே. ஆடு வாங்கியிருக்கீங்களே, என்ன விலை இந்த ஆடு?
10 ரூபா. 10 ரூபா.
10,000 ரூபா. இது எப்படி குட்டி நல்லா வளர்த்தும்? பால் இருக்கேண்ணே? ஆடு செனை இருக்காதோ?
வித்துட்டாங்க.
குட்டியை வித்துட்டாங்க.
நான் பாலாடு மாடை.
நீங்கள் பாலாடு மட்டும் வாங்கிட்டீங்க. வீட்டில் எதுவும் குட்டி இருக்கா?
வீட்டில் குட்டி கிடக்கு.
வீட்டில் குட்டி இருக்கு, குட்டி வச்சு வளர்த்துக்கலாம். எந்த ஊரியா போறிய? இந்த ஊர் தான். மேய்ச்சலா கையறையா? கையறை தான். சரியா சரி. இல்லை சூப்பர் சூப்பர் ஆடா இருக்கு. என்ன விலை சொல்றீங்க?
20 ரூபா கிடையாது.
ஒரு ஆடு ஒன்று 20 ரூபா கரைன்னு சொல்றீங்க. என்ன விலைன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்கண்ணே?
17 ரூபா கிடையாது.
17 ரூபா கரையது கேட்காங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
18 19 கொடுக்கணும்.
18 19னா கொடுத்தலாம். சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ வந்து ஆடு எல்லாம் நல்லா தெளிவு, பல் செட்டில் எப்படின்னு இருக்கு?
எல்லாட்டும் பல்லு நாலு புறாத்தான மரக்குறாங்க.
எல்லாமே 4 பல்லு குறால் தான். சரிங்கண்ணா. ஆடு பார்த்து
6 பல்லு, அது 4 பல்லு, மொத்தம் 6 பல்லு.
ஆ சரிங்கண்ணா. ஆனால் அதாவது நாளையும் சேர்த்து மொத்தமாக ஃபைனலாக கேட்டால் என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
18 ரூபா தான் கொடுத்துருவோம்.
ஒரு ஆடு 18,000 கரைன்னா கொடுக்கலாம். ஆடு நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற ஆடு என்னண்ணே?
எல்லாமே சென்னை ஆடுண்ணே.
விவசாயிகளுக்கு ஏற்ற ஆடு, சூப்பர் ஆடு.
சூப்பர் ஆடு.
ஆனால் யாரும் ஃபோன் பண்ணி கேட்டால் கொடுக்க வாய்ப்புண்டா?
கண்டிப்பாக கொடுக்கலாண்ணே.
நம்ம ஊருண்ணே கீழமங்கலம்.
கீழமங்கலம்.
சரிண்ணே. அண்ணா அதாவது நம்பர் சொல்லுங்கள்.
63 82 26 68 56.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. ஆ ஆ அண்ணா நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்க அண்ணே. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ 17. செனை இருக்குமாண்ணே? செனை தான். எத்தனை மாதம் செனை இருக்கும்ண்ணே? 3 மாதம் உறுதியான செனை. சரிங்கண்ணே. ஆனால் ஆடு அதாவது நல்ல தெளிவாக இருக்குது. பல்லு பின்ன இருக்குது? பல்லு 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 6 பல்லு.
6 பல்லு.
இன்னைக்கு சந்தை நிலவரம் கூடவா குறைவா? இன்னைக்கு கூட தான். ஆட்டுக்கு விலை கூட தானே. ஆனால் இப்போ இது 2 குட்டி போடுமா 3 குட்டி போடுமா? அது தெரியாது. சரிங்கண்ணே. கோயிலுக்கா வளர்ப்புக்கு அப்படின்னு? கோயிலுக்கு. என்ன விலைக்குன்னு முடிஞ்சதுக்கு? 27,500. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? 30 ரூபா சொன்னாங்க. ஆனால் மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சு. என்னண்ணே 3 ரூபா கம்மி பண்ணியிருக்கீங்க. ஏன்னா என்ன இடமதிப்பு விழும்ண்ணே? நீங்கள் என்ன அசியூம் பண்ணீங்க? என்ன இடமதிப்பு இது விழும்? இடமதிப்பு தெரில. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது நல்ல கலர் பிடிச்சிருக்குன்னு வாங்கிட்டியே. சரிங்க சரிங்கண்ணே. கோயிலுக்கு. சரிண்ணே. கிடா குட்டியா பொட்டை குட்டியா? கிடா குட்டி. 9,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. ரெண்டுமே கிடா குட்டி தானே? ஆனால் முதல் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
9 சொன்னாங்க, 9க்கு வாங்கியாச்சு. சரிங்கண்ணே. சரி, இது எத்தனை மாதம் குட்டியான இருக்கும்? 4 மாதம் குட்டியாக இருக்கும். ஆனால் தடுப்பூசி எதுவும் போட வேண்டியிருக்குமா? தெரில, இப்போ எதுவும் போட வேண்டாம். சரிங்கண்ணே. இருக்கீங்க 6500 ரூபா. ஆனால் இது குறாலா இல்லை எப்படி பல்லு போட்டா? குறால் தான். முதல் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
7 ரூபா சொன்னாங்க.
7 ரூபா சொன்னாங்க, அதில் குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
7,500. 7,500.
7,500 சொன்னாங்க, 7 ரூபா சொல்லி அப்படி 6,500க்கு முடிச்சாச்சு. எந்த ஊர்ல கொண்டு போகிறீங்க? புதுக்கோட்டை. சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ஒன்று தான் வாங்கியிருக்கிறீங்களா? ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க. சரிங்கண்ணே. ஆ ஆ
12 ரூபாய் சொன்னேன்.
12,000 ரூபா. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிக்கிய? என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? 14 சொன்னாங்க, 2 ரூபா குறைச்சி 12,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. ஆனால் சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி?
எப்படி
சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
வாங்கினா நல்ல லாபம் தான்.
வாங்கலாம்,
நம்ம விற்கிறது கொஞ்சம்
விற்கிற ஆளுக்கு தான் கொஞ்சம் நஷ்டமா இருக்கு. ஆனால் அதாவது சொல்லுங்க, இன்னைக்கு இது பல்லு போட்டால் பல்லு போடலையா?
போடல.
பல் போடல. பல் போடாத அப்படின்னா குட்டி தானே, ஒரு 8 மாதம் 9 மாதம் தான் இருக்கும். ஆனால் எப்படி கோயிலுக்கா வளர்ப்புக்கா?
கோயில்
கோயிலுக்கு. எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
மேலே கல்லாம்பரை.
மேலே தட்டாபுரம். ஆனால் வளர்த்து கொண்டு போவீங்களா?
மேலே கல்லாம்பரை.
மேலே கொல்லாம்பறை, கல்லாம்பறை.
கல்லாம்பரை.
சரிங்கண்ணே. ஆனால் நல்ல தெளிவான ஆடாக இருக்குது என்னண்ணே? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ, நீங்கள் இந்த ஆடை
இது 9,000 சொன்னாங்க.
9,000 ரூபா சொன்னீங்க, 8,000 ரூபாய் கேட்காங்க.
8,000 ரூபாய்க்கு எடுக்கல.
8,000 கொடுக்கலையா?
8,500, 8,000 ரூபாய் கேட்டாங்க, அவங்க கொடுக்கல.
8,000 கேட்டாலும் கொடுக்கல. சரிங்க. ஆடு செனை இருக்குமா?
ஆச்சனே
ஆடு செனை தான். பல்லு பின்ன இருக்கு?
பல்லு நல்லா இருக்கு.
பல் நல்லா இருக்கு. எத்தனை பல்லு போட்டிருக்கு?
4 பல்லு இருக்குல்ல.
பல்லு 4 பல்லு தான் போட்டிருக்கு. சரிங்கண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? மக்கள் வரத்துலாம் எப்படி இருக்கு?
ரெண்டு அறுப்பு வியாபாரம் கொஞ்சம் கிராக்கியாக தான்.
கிராக்கியாக தான் இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆனால் ரெண்டு பெருவட்டான ஆடு வாங்கியிருக்கீங்க, என்ன விலைண்ணே? ரெண்டு சேர்த்து 31ன்னு வாங்கியிருக்கிறீங்க. ஆனால் ஆடு ரெண்டு செனை இருக்குமா இல்லைன்னா வெத்தாடா? இளஞ்சனன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்கண்ணே. எந்த ஊரில் கொண்டு போறீங்க? ஆடு நல்ல பெருவட்டான ஆடு என்னண்ணே? ஆனால் நல்ல கால்கணம் இருக்கு. முத என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை குறைச்சிங்க?
35 ரூபா சொன்னாங்க.
35 சொன்னாங்க, நம்ம குறைச்சி 4 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கு என்னண்ணே? ஆனால் பல் செட்டு எப்படி இருக்கு? பல் செட்டு பல் நல்லா இருக்கு. ஒன்று 4 பல்லு, ஒரு 6 பல்லு வாங்கியிருக்கீல. வார வாரம் அண்ணன் தெளிவான ஆடு வாங்கி கொடுக்காப்புல. ஆனால் அதாவது ஆடு எப்படின்னா பல்லு எப்படி?
ஆடு பல்கேதி இருக்கு.
பல் நல்லா இருக்கு. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா மாதிரி ஒரு கிடா குட்டி.
ஏண்ணே ரெண்டுமே கிடா குட்டி தானா? சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
நிலவரம் இது வந்து 19 ரூபா சொன்னாங்க.
ஆ, 19 ரூபா சொன்னாங்க.
ஆமாம், நாங்கள் 16 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கேனே? 16 ரூபான்னு வாங்கியிருக்கு. ரெண்டு குட்டியோட சேர்த்து ரெண்டு கிடாமரி.
ரெண்டு கிடா மாதிரி.
எப்படின்னா லாபமா? எப்படின்னா நம்மளுக்கு லாபம் தான்.
லாபம் தான். ஆமாம், லாபம் தான்.
சரிங்கண்ணே. எந்த ஊரில் கொண்டு போறீங்க?
இது முரமன் போகுது.
முரமன் போகுது.
ஆ,
ஆனால் இது இப்போ அடுத்தது செனதுக்கு வாய்ப்புண்டா இல்லைன்னா எப்படி? குட்டி சின்ன குட்டி தானா?
அடுத்து விரட்டிடணும், ஒரு மாதத்தில் விரட்டி.
இப்போ கிடா விரட்டிடும், ஒரு மாதம் கழிச்சு விரட்டும். ஆனால் தடுப்பூசி எதுவும் போட வேண்டியது இருக்குமோ?
ஆமாம், எல்லாம் அதெல்லாம்.
எதுவும் வேண்டாம். ரெண்டு குறாலுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க.
இது 4 பல்லு போட்டு, அது பல்லு போடல, அது வடக்கத்தி குறாலு.
சரி. ஆ, கட்டாட்டு வர்க்கம்.
இது கட்டாட்டு இருக்கும்.
அது வந்து கொடியாடு வர்க்கமா அப்படின்னா அது எப்படி தம்பி, என்ன எப்படி பார்த்து கண்டுபிடிக்கிறது?
ஆமாண்ணே. ஏன் ஆடு நல்லா உயரமாக இருக்கணே, ஆடு நல்லா கால் போடுது ஆடு, நல்லா செடி நல்லா மிதிக்கும்.
ஆ, செடி நல்லா மிதிக்கும்.
ஆ
அதாவது சொல்லுங்க, அது என்ன விலை, இது என்ன விலை?
ஏனே அது 7 ரூபான்னு கொடுத்தேனே.
சரி, இது
இது 7200.
7200. அப்புறம் இது செனை இருக்க வாய்ப்பு உண்டோ?
இது சென்னை இளஞ்சனை இருக்கும்.
இது செனை இளஞ்சனை இருக்கும், அது செனையே இருக்காது.
அது சென்னை இருக்காது.
ஆனால் அது 7000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம்
அதாவது அது கொடியாடு, இது நாட்டாடு.
ஆமாம்.
அது இது ரெண்டுக்கும் தான் வித்தியாசம்.
ம் ஆ 8 உயரமாக வரும்.
அதாவது அது நல்ல நெட்டு உயரமும் வரும். என்ன தம்பி? அது நல்ல முகலட்சணமாகவும் இருக்கு.
அது இன்னும் ஒரு வயசே வரலையானே.
ஒரு வயசே வரல.
வரல.
இன்னும் வளரும். அப்போனா
8 மாதம் குறால், 7 மாதம் குறால் தான் இருக்கும்.
இன்னும் வளரும்.
இன்னும் வளரும்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
ஏன் மேலே கூட்டுறான் ஆடு கூட்டுறாங்க.
மேலே கூற்றங்காடு. சரியா சரியா. அப்புறம் இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படியா இருக்குது?
நீ சந்தனம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கணும்.
பரவாயில்லாமல் இருக்குது. சரிங்க, ரொம்ப நன்றியா. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
4500.
4500. எத்தனை மாதம்னு இருக்கும் இது?
இது ஒரு 4 மாதம் இருக்கும்.
இது 4 மாதம் குட்டியாக இருக்கும். ஆனால் இது 4 மாதம்னா இப்போ 4500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதை கொண்டு போய் எப்போ இன்னும் பருவத்துக்கு வரும்? எப்படி தடுப்பூசி எதுவும் போடணுமா?
இன்னும் ஒரு 3 மாதம் பருவத்துக்கு கிடைக்கும்.
இன்னும் 3 மாதம் கழிச்சு, அதாவது 7வது மாதம் 8வது மாதத்தில்.
3 மாதம் கிடாய்க்கு கொடுக்கும்.
சரிங்கண்ணே. எதுவும் தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்கணுமா?
பூச்சி மருந்து மட்டும் தான் கொடுப்பேன். தடுப்பூசி ஊசிலாம் போட மாட்டேன்.
பூச்சி மருந்து மட்டும் கொடுக்கணும். சரிங்க. தடுப்பூசி பூச்சி மருந்து
தடுப்பூசி இது பூச்சி மருந்து மட்டும் தான் வாங்கி கொடுப்பேன்.
வாங்கி மட்டும் கொடுப்பீங்க. எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
2 மாதிரி ஏற்கனவே வீட்டில் கடை கோயிலுக்கு விட்டுருக்கேன்.
சரிங்கண்ணே.
இதே கலர் தான்.
இதே கலர் தான்.
ஆமாம், இது பெருகிறதுக்காண்டி வாங்கிட்டு போகிறேன்.
இது பெருக்கிறதுக்காக. அதாவது பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க.
போட்ட குட்டி
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை கேட்டீங்க?
இது 7 ரூபா சொன்னாங்க.
7 ரூபா சொன்னாங்க.
ஆமாம், 4500 வாங்கி 4500.
4500 வாங்கிட்டீங்க. நீங்கள் என்ன விலைக்கு எதிர்பார்த்தீங்கண்ணே?
நான் 4 ரூபான்னு எதிர்பார்க்கேன்.
4 ரூபான்னு எதிர்பார்த்தீங்க. 500 ரூபா கூட தான் ங்கிறீங்க.
500 கூட தான்.
சரிங்கண்ணே. இன்னைக்கு நிலவரத்தில் வேற இந்த மாதிரி குட்டி பார்த்தீங்களா?
வேற காலைல பார்த்தா விலை கொஞ்சம் கூட தான் இருக்கு.
விலை இன்னைக்கு கூட தான் இருக்குது.
இது கொஞ்சம் தரலாம இருக்கு வாங்கி.
அதாவது இது நல்லா பரவாயில்லாம இருக்கு, வாங்கியாச்சு. நல்லா வளருமாண்ணே?
சரி, நான் குட்டி நல்லா கழுத்து நிலமெல்லாம் கழுத்து நல்லா நேரம்.
குட்டி நல்லா வரும். சரிங்க சரிங்கண்ணே.
சரி,
சரிங்க, நன்றிண்ணே. என்ன வளர்ப்புக்கு தான். என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு இந்த கடா? என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
12,000 இருக்கு.
12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆனால் அதாவது சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? 12,000 ரூபான்னு அந்த கடா
இன்னும் இப்போதான் வந்திருக்கு, சூடு இருக்கு.
இப்போ தான் வந்திருக்கீங்க. நல்லா சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கு, பரவாயில்லாம ஓடிட்டு இருக்கு.
இப்போதான் பரவாம ஓடிக்கிட்டே இருக்கு.
முதல் என்ன விலைக்கு இந்த கடாயை கேட்டீங்க?
13 ரூபா சொன்னாங்க.
13 சொன்னாங்க. 1000 ரூபா குறைச்சி 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. என்ன இட மதிப்புன்னு விழும்?
இடம் மதிப்பு என்ன
10 கிலோ விழும். அதாவது 10 கிலோ குட்டி 12,000 ரூபா வந்துட்டு. சரிங்கண்ணே. ஆனால் இது இந்த குறாலாண்ணே என்ன விலைக்குண்ணே வாங்கியிருக்கிறீங்க? 11,000 ரூபா. ஆனால் பல்லு 4 பல்லு தான். ஆடு செனை இருக்குமாண்ணே? செனை தான். எத்தனை மாதம் செனை சொல்லலாம்? 2 மாதம் செனை சொல்லலாம். ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ வந்து 4 பல்லு தான் ஆகுது. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் அந்த ஆடை?
இது ஒரு 5 வருஷம்
5 வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம். மேய்ச்சலில் வளர்க்குறீங்களா, கையேற வச்சு வளர்க்குறீங்களா? மேய்ச்சல் தான். ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இருக்குது?
பரவாயில்லாம இருக்கு.
சந்தை நிலவரம் பரவாயில்ல. ஆனால் எந்த ஊர்லேருந்து வந்து வாங்க வந்திருக்கீங்க? சொக்கம்பட்டி. சரிங்க சரிங்கண்ணே. ஒரு ஆடு தான் வாங்கியிருக்கீங்களா? ஒரு ஆடு தான் வாங்கியிருக்கீங்க. ஆனால் இது செனையா இல்லையான்னு எப்படி பார்த்து வாங்குனீங்க? பாலை பீச்சு பார்க்கணும். பாலை பீச்சு பார்த்து வாங்கணும் நானே. ஆனால் ஆடு நல்லா புளியம்போரு நல்ல தெளிவான கலராக பார்த்து வாங்கியிருக்கீங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
குட்டியா? பொட்டை குட்டி. இது எது செனை இருக்குமா? செனை தான். ஆனால் இது எத்தனை மாதம் குட்டி? இப்போ எத்தனை மாதம் செனை இருக்க வாய்ப்பு உண்டு? என்னண்ணே?
இப்போதைக்கு வந்து ஒரு மாதம் இருந்தாங்க, இப்போ தான் வந்துருக்கேன்.
சரி, இப்போ தான் கிடா உளுந்துருக்கும்.
ஆமாம்,
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இது வந்து இப்போ பல்லு போடாத குட்டி தானே? பல் போடாமல் செனையாயிருக்கு குட்டி. இப்போ குட்டி போட்டால் நல்லா வளர்க்கும் அந்த ஆடு வளர்த்தும். ஆனால் மேய்ச்சலில் வளர்ப்பீங்களா, கையை வச்சு வளர்ப்பீங்களாண்ணே? இந்த மாதிரி இதை மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான், மேய்ச்சல் கை பசங்க
எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க? பசு தானே. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
அவங்க 9500 நாங்கள் 8500.
9500 சொன்னாங்க, 8500க்கு வாங்கியிருக்கீங்க.
8500.
1000 ரூபா கம்மி பண்ணியிருக்கீங்க என்னண்ணே? ஆனால் இது வளர்த்தா ஒரு லாபம் கிடைக்கும் தானே? வேற ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்களா? ஒரு குட்டி வளர்க்குறீங்க. ஆனால் இந்த செனை குட்டிக்கு கொண்டு போனோன்னா தடுப்பூசி இல்லை பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் போடுவீங்களா?
அது வந்து டாக்டர் கேட்டு போடுவோம்.
போட வேண்டாம். டாக்டர்கிட்ட காட்டுவீங்களா, போடுவீங்களா?
காட்டுவோம் காட்டுவோம் டாக்டர் காட்டுவோம்.
டாக்டர்கிட்ட காட்டணும். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ.